டிட்வா புயல் சென்னையை நோக்கி நகர்ந்து வருகிறது. தற்போதைக்கு வேதாரண்யத்தின் அருகில் இருப்பதால் அந்த பகுதிகளில் அதிகமான மழை பெய்து வருகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக நம்முடைய சிறப்பு செய்தியாளர் சடையாண்டி இணைகிறார். சடையாண்டி, இனி உங்களிடம்.
நன்றி அபிநயா. டிட்வா புயலானது இலங்கை நிலப்பரப்பை விட்டு விலகி தமிழ்நாடு நிலப்பரப்பை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையில் சுமார் பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக தமிழ்நாடு நிலப்பரப்பை நோக்கி டிட்வா புயல் வந்ததன் காரணமாக டெல்டா மாவட்ட பகுதிகளில் கனமுதல் மிக கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. ஒரு சில சமயங்களில் அதி கனமழை பெய்யக்கூடும் என்று ஏற்கனவே இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருக்கிறாங்க. இப்ப டெல்டா மாவட்டங்களுக்கு மிக அருகில் வந்திருக்கிறது. கிட்டத்தட்ட வேதாரண்யத்திலிருந்து நூத்தி பத்து கிலோமீட்டர் தொலைவில் அந்த புயலானது மையம் கொண்டிருக்கிறது. இது தொடர்ந்து வடக்கு வடமேற்கு திசையிலேயே நகர்ந்து வட தமிழ்நாடு, தெற்கு ஆந்திர கடலோர பகுதியை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. சென்னையிலிருந்து சுமார் முன்னூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் இந்த புயல் மையம் கொண்டிருக்கிறது. தற்பொழுது இந்த புயல் வேதாரண்யம் அருகில் இருப்பதன் காரணமாக மேகக்கூட்டங்கள் அனைத்துமே வந்து டெல்டா மாவட்டத்தை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. அதன் காரணமாகத்தான் இப்போ டெல்டா மாவட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்து கொண்டிருக்கிறது. இது படிப்படியாக அந்த மழையினுடைய அளவு அதிகரிப்பதற்கு வாய்ப்பு இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நூற்றி பத்து கிலோமீட்டர்ல தற்பொழுது நகர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த டிட்வா புயல் இன்று நள்ளிரவு டெல்டா மாவட்டத்திற்கு மிக அருகில் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதாவது எண்பது கிலோமீட்டர் தொண்ணூறு கிலோமீட்டருக்குள்ள வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதன் காரணமாக அந்த புயலினுடைய வெளிவட்டார பாதை டெல்டா மாவட்ட பகுதியை தாக்கக்கூடும். தரை காற்று ஒரு சில சமயங்களில் எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் கூட வீசக்கூடும் என்ற ஒரு எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இன்றைய பொழுதில் மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களில் காலையிலிருந்து பெய்த மழையினுடைய அளவை விட அதிகமாக இருக்கும், மழையினுடைய வீரியமும் அதிகமாக இருக்கும் என்பதையும் இந்த டிட்வா புயல் நகர்ந்து வரக்கூடிய அந்த ஒரு பாதையை நமக்கு உணர்த்துகிறது. இது தொடர்ந்து இன்று இரவு நாகப்பட்டினத்திற்கு மிக அருகில் வந்ததற்கு பிறகு வடக்கு வடமேற்கு திசையிலேயே தொடர்ந்து முன்னேறி கொண்டே இருக்கும். வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வர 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 அதனுடைய தீவிரம் படிப்படியாக குறையும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்ப புயலாக இருக்கக்கூடியது நாளைய தினம் நாளை மாலை வரைக்கும் புயலாகவே நீடிக்கும். நாளை மாலைக்கு பிறகு சென்னைக்கு மிக அருகில் நெருங்கும் போது அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் படிப்படியாக குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னைக்கு மிக அருகில் ஞாயிற்றுக்கிழமை மாலை அல்லது ஞாயிற்றுக்கிழமை நள்ளிரவு பகுதியில் தான் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அது தொடர்ந்து சென்னையை விட்டு மேலே செல்வதற்கும் வாய்ப்பு இருப்பதாகவும் இந்திய வானிலை ஆய்வு மையம் கணிச்சிருக்கிறாங்க. நேற்று வரை சென்னையோடைய அதனுடைய வலுவிழந்து சென்னையிலேயே அது கரை ஒண்ணுமே இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது தொடர்ந்து மேலே செல்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. சென்னையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் கரையை கடப்பதற்கான எந்த விதமான வாய்ப்பும் இல்லை என்பதையும் நம்மால் புரிந்து கொள்ள முடிந்தது. தற்பொழுது வரை அந்த டிட்வா புயல் டெல்டா மாவட்டத்திற்கு மிக அருகில் இருக்கிறது. டெல்டா மாவட்ட பகுதிகளெல்லாம் காற்றினுடைய வேகம் அறுபதிலிருந்து எழுபது கிலோமீட்டர் வரைக்கும் வீசக்கூடும். மழையினுடைய அளவும் படிப்படியாக அதிகரிக்கும். இது தொடர்ந்து பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நகர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. கடல் பகுதியில் இருப்பதன் காரணமாக அதனுடைய வேகமும் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாகவும் பார்க்கப்படுகிறது. அபிநயா.
டிட்வா புயலினுடைய நகர்வு, அதனுடைய வேகம் என்னவாக இருக்கும் என்பது குறித்த விரிவான விவரங்களுக்கு நன்றி சடையாண்டி.